எப்படி செப்டம்பர் பதினெட்டு ரெட்டமலை சீனிவாசனாரின் நினைவு நாள் அவருடைய திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஓட்டேரி இடுகாட்டில் அவருடைய நினைவை போற்றி உரிமை களம் என்கிற ஒரு நினைவிடத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டாயிரம் ஆண்டில் நிறுவினோம் அன்றைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மூப்பனார் அவர்கள் இதனை திறந்து வைத்தார் இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆகின்றன புதைந்த வரலாற்றை மீட்டெடுப்போம் என்று விடுதலை சிறுத்தைகள் பொதுவாழ்வுக்கு வந்தோம் இரட்டமலை சீனிவாசனாரின் மகத்தான பங்களிப்பை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தோம் விடுதலை சிறுத்தைகளின் முயற்சியால் ரெட்டமிளை சீனிவாசனாருக்கு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே அரசு மேலும் ஒரு மணிமண்டபத்தை எழுப்பியிருக்கிறது அவர் பிறந்த கோழியாலத்தில் விடுதலை சிறுத்தைகளின் தனிப்பட்ட முயற்சியிலே அவருக்கு மணிமண்டபம் எழுப்பியிருக்கிறோம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சமகாலத்து தலைவர் சொல்லப்போனால் அம்பேத்கர் அவர்களுக்கு முன்னோடி மூத்த தலைவர் அவரோடு வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்று வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும் என்று வாதாடி அதை வென்றெடுத்தவர் சமூக நீதிக்கான குரலை தொடர்ந்து அழுத்தமாக ஒழித்தவர் தன்னைவிட முப்பது வயது இளையவர் என்றாலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு அகில இந்திய அளவிலே ஒடுக்கப்பட்ட மக்களை ஓரணியில் திரட்டுவதற்கு பாடாற்றியவர் அந்த மாமனிதருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் நடிகர் விஜய் நேற்று பெரியாரோட பிறந்தநாள் முன்னிட்டு பெரியார் நேரடியாக வந்து மரியாதை செலுத்திருக்காரு இந்த செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க விநாயகர் ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லி விமர்சனம் வந்தது இந்த நிலையில் பெரியாருக்கு வந்து நேரடியாக வந்து பிறந்தநாள் முன்னிட்டு வாழ்த்து வச்சுருக்காரு அதை எப்படி பார்க்குறீங்க சார் மிகுந்த மகிழ்ச்சியுற்றேன் அதை வரவேற்று பாராட்டி என்னுடைய சமூக ஊடக பக்கங்களிலும் பதிவு செய்திருக்கிறேன் சமூக நீதி பார்வையோடு அவர் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைக்கிறார் என்பது மகிழ்ச்சி அளிப்பதுடன் மிகுந்த நம்பிக்கையையும் அளிக்கிறது பெரியார் அரசியல் என்பது திமுக அதிமுக என்கிற அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமானது அல்ல சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ள அனைவருக்குமானது சமத்துவத்தை நாடும் அனைவருக்குமானது அந்த புரிதல் அன்பு இளவல் நடிகர் விஜய் அவர்களுக்கு இருப்பதை அறிந்து உள்ளபடியே நான் பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் வரவேற்கிறேன் பாராட்டுகிறேன் திராவிட சாயில் வந்தால் இரண்டு திராவிட கட்சிகள் வளர விடாது பாஜக விமர்சனம் வைக்கிறது அவர்கள் எப்போதும் அப்படித்தான் விமர்சனம் வைப்பார்கள் அது அவர்களுக்கு வயிற்றுச்சலை தரக்கூடிய ஒரு அரசியல்தான் பெரியார் என்று சொன்னாலே அவர்களுக்கு பிடிக்காது ஆர் என் ரவி அவர்கள் சட்டமன்றத்தில் பெரியார் என்கிற சொல்லையை நான் உச்சரிக்க மாட்டேன் என்று வெளியேறியவர் அந்த அளவுக்கு பெரியார் மீது அவர்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கிறது ஆகவே பாஜகவினர் ஆர்எஸ்எஸ் அமைப்புகளை சார்ந்தவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள் மது ஒழிப்பு மாநாடுக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து சிறுத்தையாய் அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்து பாய்ந்தது ரொம்ப சிறிய சிறியதாய் மாறிடுச்சு இந்த நாடகம் வந்து தமிழக மக்கள் மத்தியில் எடுபடாது மூக்கருவப்பட்டவர்களின் கூக்குரல் இது கூச்சல் இது புலம்பல் இது அவர்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை ஏறத்தாழ தாழ பதினெட்டு மாதங்கள் உள்ளன தேர்தலுக்கு இப்போதே தேர்தல் கணக்கு கூட்டணி கணக்கு என்று கூப்பாடு போட்டார்கள் கூச்சல் எழுப்பினார்கள் எப்படியாவது இது மேலும் விரிசல் அடையாதா பிளவு ஏற்படாதா என்று காத்து கிடந்தார்கள் எதிர்பார்த்திருந்தார்கள் ஏமாந்து போனார்கள் அதனால் ஏற்பட்ட விரக்தி வெளிப்படுகிறது அவ்வளவுதான் திமுக அழைப்பு வந்து மேலும் விமர்சனமாக பாஜக அல்லாத மத்தியில் விமர்சனமாக திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது சேர்ந்த நிர்வாகிகள் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களே தங்களுக்கு எதிரான ஒரு அரசியல் தான் விடுதலை சிறுத்தைகள் பேசுகிற அரசியல் என்பதை புரிந்தும் இந்த மாநாட்டுக்கு வருகிறார்கள் என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஒரே நேர்கோட்டில் கொள்கை அளவில் பயணிக்கிறது என்றுதான் பொருள் முரண்பாடான அரசியல்தான் ஆனாலும் இணைந்து பயணிப்போம் என்று எடுத்திருக்கிற அந்த முடிவு என்பது கொள்கை தளத்தில் இருவரும் இணையாக இருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறது அவ்வளவுதான் ஏற்றுக்கிறார்கள் குடிப்பதற்கு ஏற்றுக்களா யாருசை கேட்குறாங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏன் ஏற்றுக்கணும் நாங்களும் தேசிய கல்வியில் கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் திமுகவும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது நாங்கள் தேசிய அளவிலான ஒரு மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்கிறோம் விடுதலை சிறுத்தைகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதில் உடன்பாடு இருக்கிறது அன்றைக்கே பேரறிஞர் அண்ணா அந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே மதுக்கடைகளை மூடிய பிறகு கலைஞர் அவர்களும் அந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார் திமுக பேசிய அந்த கருத்தை இன்றைக்கு திமுக பேசுகிறது அவ்வளவுதான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றாக வேண்டும் என்று ஒன்றும் இல்லை தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்பது இந்தியா முழுவதும் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது மனிதவளம் பாழாகக்கூடாது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல எல்லா மாநிலங்களிலும் இப்படி குடிக்கு அடிமையாகக்கூடிய குடிநோயாளிகள் உருவாகி வருவது கவலை அளிக்கிறது ஆகவே தேசிய அளவிலான பார்வையோடு மனித வளத்தை பாதுகாப்பதற்கு இரண்டு இயக்கங்களும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறோம் அவ்வளவுதான் இதுகுறித்து